பொதுவாக எல்லா சமய மக்களிடத்திலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் ஒன்று இருந்துச்சு, ஒரு ஏற்புத்தன்மை ஒன்று இருந்துச்சு. யூதர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அவங்களுடைய மார்க்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களும் அப்படி தான் சொல்லுவார்கள், ஆபிரகாமுடைய மார்க்கத்தில் நாங்கள் இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஈவன் எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கே உள்ள இங்கே இருக்கக்கூடிய இணை வைப்பு கொள்கை இருக்குது பாருங்க, இவங்க கூட பிரம்மா அப்படிங்கிற பேரில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் அந்த அந்த வார்த்தையில் குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கூட இருக்கிறது. அப்போ ம மதமே இல்லாமல் போனால் அல்லது இணை வைப்பு மதத்தை பின்பற்றக்கூடிய இவர்கள் கூட அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்னே சொல்லுவாங்க மக்காவாசிகள். ஆனால் இவங்க கூட இந்த பிரம்மாங்கிற சொல்ல வந்து இப்ராஹிம்லிருந்து மறுவனதாகத்தான் சில அறிஞர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு எல்லா மக்களிடத்திலையுமே ஏற்புத்தன்மை அவங்களுக்குன்னு இருந்துச்சு. அப்போ அவங்களால் எல்லா மக்களாலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபரை சொல்லி அந்த நபருடைய நிலைப்பாடு.